வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், welcome to all. இப்போ நம்ம கேட்க போகிற புது கதையோட பெயர் விழி முதல் மொழி வரை. எழுத்தும் குரலுமாய் நான் நந்தினி சுகுமாரன். அத்தியாயம் 1. இல்லம் பரபரப்பின் உச்சத்தில் இயங்கிக் கொண்டிருந்தது. திவா, அப்படியே 2 பால் பாக்கெட் வாங்கிட்டு வந்துடு என பானுமதி சமையல் அறையிலிருந்து குரல் கொடுத்தார். சரிமா என்றபடி காலணிகளை அணிந்து கொண்டிருந்தவன் தன்மேல் விழுந்த நீர்த்துளிகளின் காரணமாய் மேல் நோக்கி பார்த்தான். மாடியின் பால்கனியில் நின்று ரோஜா செடிகளிற்கு நீர் ஊற்றிக் கொண்டிருந்த மகதி தமையனை நோக்கி நாக்கை துருத்தி அழகு காட்டினாள். செடிக்கு ஊத்த சொன்னா என் மேலையா ஊத்தி விளையாடுற? சேட்டை கூடி போச்சு உனக்கு. இரு, கடைக்கு போயிட்டு வந்து பேசிக்கிறேன் என விரல் நீட்டி எச்சரித்தவன் வெளியே செல்ல, ஏய், இன்னும் என்னடி செய்யற? தலையை காய வச்சியா இல்லையா என்று அன்னையிடமிருந்து தாக்குதல் வந்தது. காஞ்சிடுச்சுமா, இதோ வந்துட்டேன் என அவசரமாய் மாடிப்படிகளை நோக்கி ஓடியவள் திறந்திருந்த ஜன்னலை பார்த்துவிட்டு அங்கிருந்த வீட்டின் கதவை தட்டினாள். தானாய் திறந்து கொண்டது அது. எப்பொழுதுமே அப்படித்தான். இரவு மற்றும் வெளியில் செல்லும் நேரங்களை தவிர மற்ற பொழுதுகளில் திறந்தேதான் இருக்கும் அவ்வீடு. உள்ளே சென்றவள் அறைக்குள் எட்டி பார்க்க கணினியின் திரைக்குள் தலையை நுழைத்து இருந்தான் நிருதிவாசன். பூனை நடையில் சென்று பின்னிருந்து அவனது தோளை சுற்றி கையை போட மெலிதாய் புன்னகைத்தான். அது எப்படி அண்ணா, நான் எவ்வளவு சைலண்டா வந்தாலும் கண்டுபிடிக்கிறீங்க என அவள் எப்பொழுதும் போல் வியப்புடன் வினவ சிரிப்பு மட்டுமே பதிலாய் வந்தது. மகி என்ற பானுமதியின் உச்சக்குரல் செவியை அடைய, அச்சோ அம்மா செகண்ட் டைம் கூப்பிட்டுட்டாங்க, உடனே போகலேனா அடி கன்ஃபார்ம். அண்ணா, மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வர்றப்ப நீங்களும் கண்டிப்பா இருக்கணும், அதனால குட் பாயா கீழே வந்துடுங்க, இல்லேனா நான் பேச மாட்டேன் பார்த்துக்கோங்க என உரைத்தவள் பதில் சொல்ல முயன்ற நிருதியை கருத்தில் கொள்ளாது விறுவிறுவென கீழே சென்றாள். பானுமா, பூ வாங்கிட்டு வந்துட்டேன். என்ன விலை சொல்றான் பூக்கடைக்காரன் என்றபடி மோகன் வீட்டிற்குள் நுழைய, முகூர்த்த நாள் இல்லைங்க, ரேட் அதிகமாக தான் இருக்கும். மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க ஃபோன் எதுவும் பண்ணாங்களா? 10 நிமிஷத்துக்கு முன்னாடி தான் பேசினேன், அவங்க காலையிலேயே கிளம்பிட்டாங்களாம், 2 மணி நேரத்தில் வந்துடுவாங்க என்றிட அவசர கதியில் பணியை கவனித்தார் பானு. குழலை இரு புறமாய் பிரித்துவிட்டு அதில் இருந்த சிக்கல்களை விலக்கி கொண்டிருந்த மகளை கண்ட மோகன், இங்கே வாடா, அப்பா எடுத்து விடுறேன் என அழைக்க, ஆமா 5 வயசு பாப்பா மடியில தூக்கி வச்சு கொஞ்சுங்க, சிக்கு எடுக்கிறாராம், நாளைக்கு புருஷன் வீட்டில் யாரு செய்வா, போய் வேலையை பாருங்க, தலையை அங்கிட்டும் இங்கிட்டும் மாட்டிக்கிட்டு இருக்காம சீக்கிரம் சீவி பின்னலை போடு என்று இல்லத்தின் அரசியிடம் இருந்து அதட்டல் வர வலக்கையால் வாயை மூடிக்கொண்டு கண்களால் சிரித்தபடி சென்றார் மோகன். தாய் மற்றும் தந்தையின் பேச்சை கேட்ட மகதி சிரித்தபடி தயாராக சொன்ன நேரத்தில் மாப்பிள்ளை வீட்டினர் வந்தனர். வண்டியில் இருந்து முதலில் இறங்கிய தீரஜ், மா வீடு சின்னதா இருக்கே, நம்ம ஃபேமிலிக்கு ஒத்து வருமா என வினவ பின்னால் வந்த அவனின் தந்தை கிருஷ்ணன், போடா பெரிய மனுஷன் மாதிரி பேசிக்கிட்டு என்று விரட்டினார். பின்ன நான் பெரிய மனுஷன் இல்லையா? ஐ ஆம் எ டிகிரி ஹோல்டர்ப்பா.
அரியர் எல்லாம் முடிச்சாதான் டிகிரி கிடைக்கும். அது வரைக்கும் நீ 12th தாண்டா ரஜுக்குட்டி என்ற சரண் அவனது பின்னந்தலையில் செல்லமாய் அடிக்க, சீ பொம்பளை பிள்ளை மாதிரி குட்டி கட்டின்னு தம்பின்ற மரியாதை இல்லை உனக்கு? ஆமா, இந்த பெரிய மனுஷனுக்கு மரியாதை ஒண்ணுதான் குறைஞ்சு போச்சு, போடா என பெயரனின் முதுகில் ஊன்றுகோலால் குத்தியபடி முன்பக்கமாய் நகர்த்தினார் குடும்பத்தின் தலைவரான விஜயரங்கன். என்னங்க கொஞ்சம் கையை பிடிங்க என்ற துளசி கணவனான கிருஷ்ணனை அழைக்க அருகே சென்று உதவினார். வலது காலில் கட்டு இடப்பட்டு இருக்க கவனமாய் இறங்கிய தருணம் மோகனும் திவாகரும் வாயிலிற்கே வந்து அவர்களை வரவேற்றனர். தனது அறையில் இருந்த ஜன்னலின் வழியே வெளிப்பக்கம் பார்வையை பதித்திருந்த மகதி தன்னை பார்த்து ஒற்றை கண் சிமிட்டி சிரித்த சரணைக் கண்டு வெட்கத்தில் சிவந்து அங்கிருந்து மறைந்தாள். வரவேற்பு நிகழ்ந்து முடிய இரு வீட்டாரும் தத்தமது குடும்பத்தாரை அறிமுகம் செய்வித்தனர். இவ என் மனைவி பானுமதி, முதல் பையன் திவாகர், அது அவனோட ஃப்ரெண்ட் நிருதிவாசன். ரெண்டு பேரும் சேர்ந்து பிரிண்டிங் ப்ரெஸ் நடத்திட்டு இருக்காங்க. சேர்ந்து வேலை செய்ய வசதியா இருக்கும்னு மேல் வீட்டில் குடியிருக்கான். அவனும் நம்ம குடும்பத்து பையன்தான் என இல்லத்தில் இருந்தவர்களை பற்றி மோகன் சுருக்கமாய் முடித்து கொண்டார். விஜயரங்கனும் தன் பங்கிற்கு, இது எங்க வீட்டம்மா பத்மாவதி, மூத்த பையன் கிருஷ்ணன், அவனோட சம்சாரம் துளசி, அவனுங்க ரெண்டு பேரும் பையனோட பிள்ளைங்க சரண், தீரஜ். சரணுக்கு தான் உங்க பொண்ணை கேட்டு வந்திருக்கோம். நாங்கள் 6 தலைமுறையா ஜவுளி கடை வச்சிருக்கோம். பிள்ளைங்க எல்லாம் ஒன்றா சேர்ந்து இப்போ அதைத்தான் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. எனக்கு ஒரு பொண்ணு இருக்கா, பேரு கீதா. மருமகன் சரவணவேல், நம்ம ஊர்லேயே ஸ்டேட் பேங்க்ல மேனேஜராக வேலை செய்கிறாரு. அவங்களுக்கு ஒரு பொண்ணு. சரணுக்கு மூத்தவன் ஒருத்தன் பார்கவ், கல்யாணம் ஆகிடுச்சு, சென்னையில் ஒரு ஐடி கம்பெனியில் வேலை பார்க்கிறான் என்றார். பானுமதி, மூத்த பையனோட குடும்பத்தை கூட்டிட்டு வரலைங்களா என வினவ, இன்னும் வந்து போக விசேஷம் இருக்கு இல்ல என்று மறுமொழி சொன்னார் பத்மாவதி. சரிங்கம்மா, காப்பியை குடிங்க. துளசி, பொண்ணை பார்த்துடலாமே. மோகன், கை நினைக்க யோசிக்கிறீங்களாக்கும், எல்லாம் முடிஞ்ச மாதிரி தானே. கிருஷ்ணன், பிள்ளைய போட்டோல தானே பார்த்துருக்கோம், நேரில் பார்த்துடலாம் தான் என்றிட பானுமதி மகளை அழைத்து வர உள்ளே சென்றார். துளசியின் காலில் இருந்த கட்டை கவனித்த திவாகர், ஆன்ட்டிக்கு காலில் என்ன என்ன விசாரிக்க, மகனுக்கு கல்யாணம் நிச்சயமான சந்தோஷத்துல காலை தரையில வைக்காம அந்தரத்துல வச்சுட்டாங்க எங்க மம்மி, அது சுலுக்கிக்கிச்சு என்று தீரஜ் பதில் உரைக்க சிரிப்பலை எழுந்து அடங்கியது. மகதியை அழைத்து வந்தார் பானுமதி. அவள் சரணை ஓரக்கண்ணால் பார்க்க அவனோ பார்த்தும் பார்க்காதது போல் அமர்ந்து இருந்தான். பிள்ளைக பேசிக்கட்டுமே, அதுகளுக்கும் ஆசை இருக்கும்ல, நாமளும் மற்ற விஷயத்தை பற்றி பேசிக்கலாம் என பத்மாவதி உரைக்க இருவரையும் மாடியில் இருந்த நிருதியின் வீட்டிற்கு அனுப்பி வைத்தனர் குடும்பத்தார். இவர்களிற்குள் உறவு ஏற்பட்டது திருமண தகவல் மையத்தின் வாயிலாய்தான்.
தனது மகளின் விவரங்களை பதிவு செய்ய சென்ற மோகன் அவ்விடத்தில் சரணின் புகைப்படத்தை பார்த்துவிட்டு அவனை பற்றி கேட்டு அறிந்து கொண்டார். அங்கு குடும்பத்தின் மூத்தவரான விஜயரங்கனின் கைபேசி எண் தான் பதிவு செய்யப்பட்டு இருந்தது. இரு குடும்பத்தாரும் கைபேசி வழியாய் அறிமுகமாகி அவர்களிற்குள் ஓரளவிற்கு புரிதல் ஏற்பட்ட பின்பு பிள்ளைகளிடம் விவரத்தை கொண்டு சென்றனர். தனது தாத்தா தந்த பெண்ணின் புகைப்படத்தை கண்ட சரண், இது எப்போ எடுத்ததோ, பார்லர் போய் மேக்கப் போட்டு அது பத்தாதுன்னு ஸ்டூடியோக்காரன் சிஸ்டம்லேயே டச்சப் வேற செஞ்சிருப்பான், பொண்ணை இப்போ ஃபோட்டோ எடுத்து அனுப்ப சொல்லுங்க என்று விட்டான். அதெல்லாம் சொல்ல முடியாது, இதுதான் ஃபோட்டோ, எங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கு, 4 நாள் உனக்கு டைம், அதுக்குள்ள உன்னோட பதிலை சொல்லு என உறுதியாய் உரைத்துச் சென்றார் மூத்தவர். மாப்பிள்ளையானவனுக்கு ஏனோ திருப்தி இல்லை. இன்னமும் 60களில் வாழ்ந்து கொண்டிருக்கும் தாத்தனை மீறி எதுவும் செய்ய முடியாத நிலை. சிறுவயதிலிருந்தே அப்படியே பழகிவிட்டதால் மூத்தவர்களை எதிர்த்து பேச நா மறுத்தது. தீரஜிடம் தனது எண்ணத்தை உரைக்க கடைக்குட்டியானவன் தமையனுக்காக அப்பணியை கச்சிதமாய் செய்து முடித்தான். தாத்தாவின் கைபேசியை அவர் அறியாமல் ஆராய்ந்து மோகனின் எண்ணை எடுத்து அவரிடமே நேரடியாய் பேசிவிட்டான். இளையவனிடம் இயல்பாய் உரையாடுவது சற்று கடினமாக இருக்கவே தனது மகன் திவாகரின் எண்ணை பகிர்ந்தார் அவர். பாஸ், அந்த காலத்து ஆளுங்களுக்கு இதெல்லாம் புரியாது. அவன் அவன் பிக்கப்பு டிராப்புன்னு சுற்றிக்கிட்டு இருக்கான். என்னோட அண்ணன்காரன் லவ் எல்லாம் நோ, ஒன்லி அரேஞ்ச் மேரேஜ்னு பாட்டு பாடுறான். பாவம், இப்போதான் பையனுக்கு கொஞ்சம் புத்தி தெளிஞ்சு பொண்ணோட ஃபோட்டோவை பார்க்கணும்னு முதல் தடவையாக ஒரு விஷயம் சொல்லி இருக்கான். ப்ளீஸ் பாஸ், உங்கள் சிஸ்டரோட ஃபோட்டோவை கொஞ்சம் வாட்ஸ்அப்பில் அனுப்புங்களேன். நைட்டியில் இருந்தாலும் ஓகே. எங்கள் வீட்டு பெருசு 4 நாளில் பதில் சொல்ல சொல்லியிருக்கு. சுச்சுவேஷனை புரிஞ்சுக்கோங்க. நானும் என் கூட பிறந்தவனோட ஃபோட்டோவை அனுப்புகிறேன் பாருங்க. கிவ் அண்ட் டேக் பாலிசி மாதிரி வச்சுக்கலாம் என்றவன் பல் துலக்கிக் கொண்டிருந்த சரணை புகைப்படம் பிடித்து அனுப்பிவிட்டான். எதிர்ப்புறம் இருந்த திவாகர் பேசுவதற்கு வாய்ப்பே அளிக்காமல் தீரஜின் விளையாட்டு பேச்சும் அதன் பின்னிருக்கும் தமையனின் மீதான அன்பும் பிடித்து போக மகதியிடம் பேசினான் அவன். அவளும் சம்மதிக்க புகைப்படம் பகிரப்பட்டது. சுடிதார் அணிந்து இருந்தாள். தலைக்கு குளித்ததன் அடையாளமாக குழலின் நுனியில் நீர்த்திவளைகள் துருத்தி நின்றன. கன்னத்தில் 2-3 பருக்கள், கண்களிற்கே தெரியாத அளவில் பொட்டு என பார்வைக்கு குளிர்ச்சியாய் தெரிந்தாள் மகதி. சரணிற்குமே ஏனோ கண்டதும் பிடித்து விட்டது. ஒரு முறை அவளிடம் பேசுவதற்கு திவாகரிடம் அனுமதி பெற்று பேசினான். நல்லா இருக்க, எனக்கு பிடிச்சிருக்கு என நேரடியாய் உரைத்தவன், எங்களோடது கொஞ்சம் பெரிய ஃபேமிலி. கல்யாணத்துக்கு அப்புறம் தாத்தா பாட்டி அத்தை மாமா அம்மா அப்பாவோட தான் இருக்கணும். நினைச்ச நேரம் எல்லாம் ப்ரைவசி கிடைக்காது. ஆனால் எல்லாரும் என்னை மாதிரியே உன்னையும் பார்த்துப்பாங்க. கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கத்தான் வேணும். உனக்கு ஓகேனா நான் தாத்தா கிட்ட சரின்னு சொல்கிறேன், இல்லைனா என்று தனது குடும்பத்தின் நிலைப்பாட்டை உரைத்தான் சரண்.
இறுதியாய் இல்லேனா எனும் பொழுதே அவனின் குரல் கரகரப்பதை உணர்ந்து கொண்டாள் மகதி. அவளிற்குமே அவனை பிடித்து இருந்ததால் என்னால் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்க முடியும், ஆனால் நீங்கள் என்னை நல்லா பார்த்துக்கணும். குட்டி குட்டியாக நிறைய ஆசை இருக்குது, அதெல்லாம் அப்பப்போ செய்யணும். இது என் பக்க கண்டிஷன் என்று அவளும் மறைமுகமாய் சம்மதம் சொன்னாள். அதன் பின்னர் பெரியவர்கள் தங்களின் பக்கம் வேலைகளை கவனிக்க இடைப்பட்ட நாள்களில் சரணும் மகதியும் 3 முறை கைபேசியில் பேசிக்கொண்டனர். சற்றே நெருக்கம் கூடி மனதிற்குள் வண்ணத்து பூச்சிகள் பறக்கத் துவங்கின.